வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. நாளை முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுப்பு. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் மின்சார சபை வெளியிட்ட தகவல். மெக்சிகோ கடற்படையின் பயிற்சி படகு விபத்துக்குள்ளானதில் இருவர் பலி, பலர் காயம். இனி விரிவான செய்திகள். முன்மொழியப்பட்ட புதிய மின்சார கட்டண திருத்தத்திற்கு அமைய கட்டணம் அதிகரித்தாலும் அது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறையில் இருந்த மின்சார கட்டணத்தை விட குறைவாக இருக்கும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவது தொடர்பான முன்மொழிவை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த பின்னணி தொடர்பில் சபை விளக்கம் அளித்துள்ளது. குறித்த விடயம் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் முன்மொழியப்பட்ட புதிய திருத்தத்தின்படி புதிய மின்சார கட்டணம் அதிகரிக்கும் என்றாலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்த மின்சார கட்டணத்தை விட இது குறைவாகவே இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2014-2022 காலகட்டத்தில் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோகத்திற்கான செலவுகள் அதிகரித்த போதிலும் மின்சார கட்டணங்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் அந்த காலகட்டத்தில் எரிபொருள் விலைகள், நிலக்கரி உதிரி பாகங்கள் மற்றும் பராமரிப்பு செலவுகளும் தொடர்ந்து அதிகரித்தன என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிகரித்த செலவுகளின் முழு சுமையும் இப்போது கடன் நெருக்கடியாக அதிகரித்துள்ளதால் சபை பெரிய அளவிலான கடன்களை எடுத்து விநியோகஸ்தர்களுக்கு பணம் செலுத்துவதை ஒத்திவைக்க வேண்டியுள்ளது. அதன்படி முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் அத்தியாவசிய செலவுகளை படிப்படியாக ஈடுகட்டுதல், கடன் நெருக்கடியை நிர்வகித்தல் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எதிர்கால வலுசக்தி பாதுகாப்பை பாதிக்காமல் அனைத்து இலங்கையர்களுக்கும் பாதுகாப்பான, நம்பகமான மற்றும் தடையற்ற மின்சார விநியோகத்தை வழங்க உதவுவதே இதன் முதன்மை நோக்கமாகும். பொதுமக்களுக்கு மிகவும் மலிவு விலையில் மின்சாரத்தை வழங்குவதும் குறைந்த விலை வலுசக்தி அறிமுகப்படுத்தி நீண்டகால சீர்திருத்தங்கள் மூலம் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் செலவுகளை குறைப்பதன் மூலம் எரிசக்தி துறையை வலுப்படுத்துவதே இலங்கை மின்சார சபையின் நோக்கம் என அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள 15 மாவட்டங்களில் உள்ள 95 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை நாட்டில் இதுவரையான காலப்பகுதியில் 20,588 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மேல் மாகாணத்தில் சிக்கன்குனியா நோய் தொற்றும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் நாட்களில் மழையூடான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்களை சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலவும் மழையூடான வானிலை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நியூயோர்க்கில் உள்ள புரூக்ளின் பாலத்தில் மெக்சிகோ கடற்படையின் பயிற்சி படகு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விபத்தில் 19 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படகில் சுமார் 277 பேர் பயணித்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.